எல்லாம் அல்ல பரம்பொருளின் திருவருட்கருணையினால் இன்று ஒரு முத்திரை, உங்களுக்கு மிக நுட்பமான ஒரு முத்திரை. இந்த முத்திரை பற்றி ஏற்கனவே நம்ம கழுத்து வலிக்கு அப்படின்னு இந்த முத்திரை போட்டிருக்கிறோம். இது கழுத்து வலிக்கு மட்டுமான முத்திரை இல்லை. அதில் இன்னும் அன்பர்கள் என்கிட்ட கேட்டாங்க, அம்மா நாங்கள் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணணும், ஆனால் எங்களுக்குள்ள மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, ஒருவேளை நாங்கள் பிரிஞ்சிருவோங்கக்கூடிய அளவுக்கு போயிட்டு மன அமைதியும் இல்லை, ரெண்டு குழந்தைங்க வேற இருக்கிறாங்க அப்படின்னு ஒவ்வொருத்தருமே இது என்கிட்ட ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 30 பேர்னாலும் சொல்லியிருப்பாங்க. திருவருளின் சிந்தனையினால் நான் உங்களுக்கு இந்த கருத்தை பதிவு பண்ணுறேன். இது வந்து சாதாரணமாக இந்த முத்திரையை நீங்கள் நினைக்க வேண்டாம். இது அதி அற்புத ஆற்றலுடைய முத்திரை. இந்த முத்திரை நான் வந்து இந்த முத்திரையை உங்களுக்கு பேக் பெயின் அப்படிங்கக்கூடியது இல்லையா அல்லது நெக் பெயின் அப்படிங்கக்கூடியதுலேயே பதிவு பண்ணியிருக்கிறேன். கழுத்து வலி, அதான் உண்மை. கழுத்து வலி அப்படிங்கக்கூடியதில் உங்களுக்கு நான் பதிவு பண்ணியிருக்கிறேன் அந்த முத்திரையை. இது கழுத்து வலிக்குமான முத்திரை மட்டுமில்லை, முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான், கடந்த கால வினைகளெல்லாம் ஓயும்படியாக மோயும்படியாக உண்டான முத்திரை இந்த முத்திரை. அதை நினைவு வச்சுக்கோங்க. இதை வந்து உங்களுக்கு நான் இந்த முத்திரைகள்லாம் இப்போ வேக வேகமாக நான் சொல்லிட்டு வரேன். ஒரு நாளைக்கு ஒரு முத்திரை அப்படிங்கிற மாதிரி கூட போட்டு வருது. எதுக்காக வேண்டினா, நமக்கு தெரிஞ்ச கருத்துக்கள்லாம் சமுதாயத்தில் எல்லாருக்கும் போய் சேரட்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் எனக்கு. வேறு நான் யார்கிட்டயும் எதுவும் நான் எதிர்பார்த்து நான் அந்த பதிவுகளை போடலை. அப்போ இந்த பதிவு வந்து என்கிட்ட ஒரு 30-40 அன்பர்கள் இதே கேள்வியை கேட்டு வரும்போது அவங்களுக்கு பெர்சனலாக நான் சொல்லி அனுப்பிச்சிருக்கிறேன். பட் இப்போ வந்து இது அவசியம் தேவை போலுக்கு, நம்ம சமுதாயத்துக்கு இது மிகவும் தேவை அப்படின்னு தெரியுது. கடந்த பிறவிகளுடைய நம்மளுடைய வினைப்பதிவுகளை கழிப்பதற்கு நம்மளுடைய ஆறும் கருவில் அமைந்தபடி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மனைவி அமைவதெல்லாம் கணவன் கடவுள் கொடுத்த வரம்னு. கணவன் அமைதியும் கடவுள் கொடுத்தவரம், மனைவி அமைதி எப்படி வரமோ அது மாதிரி கணவன் அமைதியும் கடவுள் கொடுத்த வரம் தான். ரெண்டு பங்கும் நம்ம வச்சுக்கணும். இப்போ வந்து நமக்கு இந்த முத்திரை என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டால், கணவன் மனைவிகளுக்கு உண்டான அந்த கடந்த பதிவுகளில் உண்டான வினைகளை நீக்குவதற்கு பயன்படுது. எந்த வகையில் பயன்படுது அப்படின்னு பாருங்க. கடந்த பிறவியில் வந்து இந்த ஜீவன் இந்த தவறு நம்ம செஞ்சதுதான். கடவுள் நமக்கு எந்த விதத்திலையும் இந்த இதில் கடவுள் பாற்றே இல்லை, நம்ம பாற்று மட்டும்தான். அப்போ நாம் வந்து நான் வந்து இந்த வினைக்கு இது இது அவ்வினைக்கு வினை, நான் செய்ததுக்கு நான் அதுக்கான பலன் அவ்வளோதான். கல்லை எதிரால வேகமாக இருந்தோம்னா அது வேகமாக போய்விடும், மெதுவாக போட்டோம்னா மெதுவாக போய்விடும். நாம் உயர ஏங்கி பிடிச்சோன்னா அது அதே ஸ்பீடில் கீழே விழும், இப்படி போட்டோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி விழும். இவ்வளோதான். நம்ம செய்தது தீதும் நன்றும் பிறர் தர வருவதில்லை. அப்போ புருஷன் பொண்டாட்டியை மட்டும் இணைச்சி வைக்கக்கூடியதில்லை, பேரண்ட நாயகனையும் உயிர்களையும் இணைத்து வைக்கக்கூடிய அதி அற்புதமான முத்திரை. இந்த முத்திரையை நீங்கள் செய்ததுக்கான ஒரு சின்ன ஒரு முயற்சி நீங்கள் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு 10 வாட்டி கூட செய்யலாம், 20 வாட்டி கூட செய்யலாம். இத்தனை வாட்டி செய்யணுங்கிறது கணக்கு கிடையாது. இங்கே பாருங்கள், இந்த கை வந்து நீங்கள் வைக்கக்கூடியது இங்கே பாருங்கள், இது மாதிரி நம்ம ஏற்கனவே கழுத்து வலிக்குன்னு இதை போட்டிருக்கிறோம். இந்த ஷோல்டர் வந்து இதே அளவில் நீங்கள் வச்சுக்கணும். இந்த தோள்பட்டையை கீழே தொங்குற மாதிரி இப்படி வச்சுக்கக்கூடாது, கொஞ்சம் தூக்குற மாதிரி வச்சுக்கக்கூடாது. அந்த ஷோல்டர் விரிவு வரைக்கும் நீங்கள் வச்சுக்கணும். அது சேர்லேருந்து செய்யலாம், தரையிலேருந்து செய்யலாம். இங்கே பாருங்கள், லேசாக கழுத்தை இப்படி தூக்கிக்கிட்டிங்கனாலும் தவறு கிடையாது. ஒரு நெல்முனை அளவு, 2 நெல்முனை அளவு தூக்கிக்கிட்டிங்கனாலும் தவறு கிடையாது. இங்கே பாருங்கள், இது இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு கை ரெண்டையும் இப்படி கோத்து பிடிச்சிக்கோங்க. தட்டாமாலை சுற்றுறதுக்கு கோத்து பிடிக்கிற மாதிரி நம்ம அது ஃப்ரெண்ட்ஸ் கையை இப்படி கோத்து பிடிப்போம். இது வந்து நம்ம கையை நம்ம இப்படி கோத்து பிடிச்சிக்கோம். இப்படி வச்சுட்டு இந்த ஷோல்டர் தோள்பட்டையை இப்படி தூக்கி வச்சுக்கிறீங்க. வச்சுட்டு இதில் நீங்கள் கையை இறுக்கமாக அப்படி இழுத்து பிடிக்கிறீங்க. அப்படி இழுத்து பிடிக்கும்போது உங்களுக்கே தெரியும், உங்கள் முதுகுத்தண்டில் உண்டான அந்த RNA DNA அந்த இது எல்லாமே நம்மளுடைய முதுகுத்தண்டு வடத்தில் அது அப்படியே பதிவாக்கம் பண்ணிருக்கு. இப்போ அதை உடைச்சி எரியக்கூடிய தன்மை இந்த முத்திரைக்கு உண்டு. இந்த முத்திரை பேரே இறைவன் பேர் பாருங்கள், கணேச முத்திரை அப்படின்னு பேர். இந்த முத்திரைக்கு பேர் கணேச முத்திரை அப்படின்னு பேர். இதை ரெண்டு இந்த கையை அப்படி வச்சுட்டு தோள்பட்டை அப்படி வச்சுக்கிட்டு இங்கே பாருங்கள், இப்படி வச்சுட்டு அப்படி இழுத்து பிடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது சரியாக இருக்கும். ஷோல்டர் இது கொஞ்சம் கூட கழுத்தை நீங்கள் இப்படி தூக்கிக்கிட்டீங்கன்னா தப்பு கிடையாது இதில். சரியா? அப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ கையை மாற்றி பிடிக்கிறீங்க. மாற்றி பிடிச்சிட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10. இது வந்து ஒரு செட்டு. அப்படி 5 செட்டு நம்ம ஒரு நேரத்துக்கு செய்கிறோம். எகைன் இப்படி செய்கிறீங்க. இப்படி செய்தனால என்ன கிடைக்குது? நம்ம முதுகுத்தண்டில் உண்டான அந்த அலைன்மெண்ட்டு. இப்போ எல்லாருக்கும் வந்து ஃப்ரோசன் நெக் அப்படின்னு சொல்கிறாங்க, ஃப்ரோசன் ஷோல்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது தசைகள் இறுகி பிடிச்சிக்கிட்டு இருக்கிறதுக்கு அப்படி மாதிரி சொல்கிறாங்க. உருகி, அதாவது ஃப்ரோசன்னா என்ன, ஃப்ரீசர் ஆயிடுது. அது ஃப்ரீசர் ஆயிடுதுன்னா உறைஞ்சு போகிறது, தசைகள் உறைஞ்சு போகுது அப்படிங்கிறாங்க. உறையலை, நம்மளுடைய செல்கள் எல்லாமே ஒரு இறுக்கத்தில் இருக்குது. அதை சரி பண்ணுவது இந்த முத்திரை. அது மட்டும் இல்லை, இங்கே பாருங்கள், நீங்கள் கணவன் மனைவியோடு ஒத்துப்போக, மனைவி கணவனோடு ஒத்துப்போக, இரண்டு பேரும் குழந்தைங்களோடு ஒத்துப்போக, எல்லாருமா சேர்ந்து நாம் செய்யும் தொழிலோடு ஒத்துப்போக, நம்மளுடைய நட்பு சுற்றத்தோடு ஒத்துப்போக, இது அனைத்துக்குமான முத்திரை இதுதான். ஒரு பார்ட்னர்ஷிப் வச்சுருக்கீங்க, அவங்க கூட என்னால் முதல்லலாம் அவங்க நல்லதாம்மா இருந்தாங்க, மீண்டும் நாங்கள் இது பண்ணும்போது அவங்க எங்கிட்ட நல்லா இல்லை அப்படின்னு நினைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமான முத்திரை இந்த முத்திரை தான்.
எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடியது. அப்போது நம்ம இதுலெல்லாம் இருந்து புருஷன் பொண்டாட்டி சண்டையிலேருந்து வெளிவர்றதுன்னு முதல்ல வச்சுக்கோங்க. இப்போ முதல்ல ஆரிஜின் தானே முக்கியம். இப்படி வரும்போது இதில் நாடி சுத்தி அப்படின்னு நீங்கள் வந்து யோகத்தில் ஒரு முதல்ல ப்ரிலிமினரி இங்கேருந்து தொடங்கின உடனே நாடி சுற்றி தான் சொல்லி தருவாங்க. இடது நாசி வழியை இழுத்து இடது நாசி வழியை விடு, வலது நாசி வழியை இழுத்து வலது நாசி விடு, எகைன் இடது நாசியில் இழுத்து வலது நாசியில் விடு, வலது நாசியில் இழுத்து விடு. இது எல்லாத்தையும் இந்த முத்திரை நீங்கள் 5 தடவையோ 10 தடவையோ செய்யலாம். ஒவ்வொரு தடவை செய்யும் போதும் இந்த முத்திரை செய்யும் போதும் உங்களுக்கு நாடி சுத்திகரிக்கப்படும். இதனுடைய செயல்திறன் எதுக்கு மேலே இருக்குன்னா தொண்டையிலிருந்து உச்சந்தலை வரைக்கும் இதனுடைய செயல்திறன் இருக்கு. அதாவது விசுத்தி சக்கரா, ஆங்கியா சக்கரா, சகசிரதளம், இந்த 3 சக்கரங்களையும் அது வேலை செய்யக்கூடிய அதி அற்புதமான ஆற்றல் உடையது. இது எல்லாரோடையும் நம்மளை ஒத்துப்போக வைக்கும், நம்ம கூட எல்லாரையும் ஒத்துப்போக வைக்கும். அப்படி அதி அற்புதமான இந்த முத்திரை. குழந்தைங்க படிக்கலை, படிக்க உங்களுக்கு பிடிக்கலை, ஸ்கூல் அனுப்ப பிடிக்கலைன்னா விளையாட்டு போல் அந்த குழந்தைங்கள இங்கே பாரு அம்மா அம்மா செய்கிறேன் அப்பா செய்கிறேன் அப்படி சொல்லிட்டு இதை நீங்கள் செய்ய வைங்க. இந்த முத்திரையை அம்மா செய்கிறாங்க அப்பா செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை நீங்கள் செய்ய வைங்க. உங்களுக்கு இந்த முத்திரை வேண்டிய அளவுக்கு பலன் தரும் அப்படிங்கிறத நீங்கள் உங்கள் நடைமுறையில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்லுங்கள். இதுதான் குண்டலினி ஆற்றலை மேலேற்றுவதற்குமான முத்திரையும் கூட. நிறைய முத்திரைகள் இருக்குது, அதில் இந்த முத்திரையும் ஒன்று அப்படிங்கிறத நினைவு வச்சுக்கோங்க. திருவருள் கூட்டி வைக்க அடுத்த வகுப்பில் அடுத்ததை பார்க்குறேன்.